ஸ்டாலினுடைய உருவ பொம்மை வந்து எரிக்கப்பட்டது கர்நாடகாவில், அதுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
ம். ஆமா.
திமுக காரனே எதுவும் பேசல. சீமானுடைய இயல்பு அது. நீங்கள் அவரை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் உங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது இல்லை உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உங்களுக்காக வந்து நிற்கக்கூடிய நபர் தான் seeman. சீமானுடைய மன ஓட்டம் என்னன்னா, நான் என்னுடைய தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை, நான் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசியல் குழு கொண்டு வந்திருக்கிறேன். எல்லா தலைவர்களும் சொல்லக்கூடியதுதான் மாற்றத்தை கொடுக்கிறோம்னு, கடைசியில ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
ம்.
ஆனால் நான் உண்மையிலேயே அந்த மாற்றத்திற்கான ஒரு சக்தியாக நிற்க விரும்புகிறேன், தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை அப்படின்றதான் அவர் பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கு.
இல்ல, அதனால நான் தோத்தா கூட பரவாயில்லன்னு அவரு சொல்றாரு.
அது ரொம்ப தெளிவா இருக்கு. நீ ஓட்டு போடு போடாத. 38 லட்சம் வாக்காளர்கள் வந்துட்டாங்க அப்படின்றதே உங்களை வந்து தமிழ்நாட்டின் ஒரு பிரதான சக்தியாக மாற்றிவிட்டது. இனிமேல் நீங்கள் வந்து 2% 3% சும்மா அந்த பக்கம் இருந்த ஃப்ளை பை சைடு ஆள் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது தமிழகத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் நியாயமாக கேட்க வேண்டியது என்ன? இங்கே அகற்றப்பட வேண்டியது இந்த கும்பல், இந்த பொம்மை ஸ்டாலினை வைத்துக் கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கும்பல் அகற்றப்பட வேண்டியது. இது அசாதாரண சூழல். சாதாரணமான சூழலில் திமுகவா அதிமுகவா seeman சொல்வது சரி, திமுகவும் தேவையில்லை அதிமுகவும் தேவையில்லை என்று seeman சொல்வதை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
ஆனால் இது அசாதாரணமான சூழல். 7 மாதங்கள்ல அந்த தொகுதியை கன்வெர்ட் பண்ணி தனக்கு ஆதரவாக கொண்டு வந்து 56% கிட்ட வாக்குகளை வாங்கி காமிச்சாங்க. அது சாதனை, அது தினகரனுடைய சாதனை, அவங்க மனைவி அவங்க அணுவண்ணி இவங்களுடைய சாதனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை எப்படி செஞ்சிருக்க முடியும்? 4 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு பண்ண முடியுமா?
ம்.
களத்துக்கு போனவங்க ஆதவ் அர்ஜுன் களத்தை பார்த்துருப்பாரா? அங்கே ஒளியை வச்சுன்னு உட்காந்துருப்பாரா?
ம்.
இவர் அப்படியே திடீர்னு என்ட்ரி கொடுப்பாராம். இங்கே பேக்லேருந்து கேமரா, என்ன ஏடா உளியை வச்சு திடீர்னு என்ட்ரி கொடுத்தாருன்னா அவர் பின்னால தானே கேமரா வரணும்.
சரி, இது எல்லாமே மோடி சார், மோடி கிட்ட இருந்து கத்துக்கிட்டு தான் நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இங்கேருந்து எப்படிடா கேமரா வருது? சரி, அந்த உளியை எடுத்தீங்கன்னா சரிங்க, எதை நல்லது கற்றுக்க மாட்டீங்களா?
Best properties and management, contact 7667008999.
உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருச்சுங்க ராமர் கோவில் சம்பந்தமா. நீதிமன்றமே சொல்லிட்டு வாயை மூட்டு போக வேண்டியதானே?
ம்.
உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சுல்ல, வாயை மூட்டு போக வேண்டியதானே?
ம்.
ஏன் ஆளாளுக்கு வந்து இது இப்படியான தீர்ப்பு, அது அப்படியான தீர்ப்பு ஏன் சொன்னீங்க, ஏன் பேசுனீங்க? அது உச்ச நீதிமன்றமா உச்சிக்குடிமை நீதிமன்றமா ஏன் பேசுனீங்க?
ம். ம்.
சரி, பொள்ளாச்சி வழக்கு எடுத்துப்போமா? பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வந்துருச்சுல, நீதிமன்றமே சொல்லிவிட்டது இல்லையா?
ம்.
பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தானே தீர்ப்பில் இருக்குது. அப்போது நீங்கள் ஏன் பொள்ளாச்சி ஜெயராமன் சாரை பற்றி அவரை பற்றி பேசுகிறீங்க இன்னும்?
இல்ல, 6 ஆண்டுகள் நடந்ததுனால பல தரவுகள் அங்க இல்லாம போயிருக்கலாம்.
சரி, அந்த 6 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் யாரோட ஆட்சி? 167 நாளில் ஞானசேகரன் வழக்கில் தீர்ப்பை கொண்டு வர முடிந்த உன்னால் ஏன் 4 ஆண்டுகளுக்கும் மேலாக உன்னால் கொண்டு வர முடியல?
சார், அந்த வழக்கு நீதிமன்ற சிபிசிஐடி கிட்ட இருந்தது சார்.
அதுக்கு மேலே ஆச்சு.
அது சிபிஐ கிட்ட இருந்தது. அது எப்படி சார் நம்ம ம்.
சரி, சிபிஐ கிட்டே இருந்தது. சிபிஐ கிட்ட அந்த வழக்கு போய் அது வாதிட்டு அவங்க தீர்ப்பை கொண்டு வந்தாங்கல்ல.
ம்.
உங்களுடைய வாதப்படி அது நீதிமன்றமே சொன்னது தானே?
ம்.
சிபிஐ பண்ணால் தப்பு, சிபிசிஐடி பண்ணால் சரியாக இருக்கும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்களா?
ம்.
உங்ககிட்ட இருந்து ஏன் சார் சிபிஐக்கு போச்சு முதல்ல?
புரியுது சார். முதல்வர் கேட்கிறார், ஒரு இளம் பெண்ணுடைய அந்த ஒரு சம்பவத்திற்கு இந்த அரசியல்வாதிகளெல்லாம் வந்து அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணுமா, இப்படி ஒரு கேவலமான அரசியல் பண்ணணுமான்னு முதல்வரே கேட்கிறாருல, இதை வச்சு நம்ம பண்ணணுமா?
இந்த முதல்வர் இதற்கு முதல்வருக்கு மேலே தார்மீக பொறுப்பு இருக்கா?
ம்.
தகுதி இருக்கா? முதல்ல பொறுப்பு விட்டுருங்க, பொறுப்புக்கும் முதலமைச்சருக்கும் சம்மந்தம் கிடையாது. தகுதி இருக்கா?
ம்.
ஒரு பெண்மணி, அந்த பெண்ணுடைய பேர் ஞாபகம் சொல்கிறேன் உங்களுக்கு,
ம்.
ஹோர்டிங் வந்து வச்சுருக்காங்க, இந்த இதில் வந்து கட்டியிருக்காங்க, அந்த சென்டர் மீடியனில்.
ம்.
அது விழுந்துருச்சு, காத்தடிக்கும் போது விழுந்துருச்சு.
ம்.
அதிமுகவுடைய ஹோர்டிங், சுபாஷினியா, அந்த சுபஸ்ரீ,
சுபஸ்ரீ. சுபஸ்ரீ. ம்.
அவங்க வீட்டில் போய் நின்று ஏன் நின்ன? அந்த இளம்பெண்ணுடைய இதில் வந்து நீ வந்து அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 2021க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு 5 பேர் இந்த மாதிரி செத்து போயிருக்காங்க.
ம்.
அங்கெல்லாம் போய் நின்னியா நீனு? உன் பேனரை கட்டி, உன் கட்சி பேனரை கட்டி நீ நின்னியா? நீ பேசலாமா இதை பற்றிலாம்? எதை வைத்து அரசியல் செய்வது என்பதை பற்றி நீ பேசலாமா? கடந்த ஆட்சியில் என்ன பண்ண? ரோட்டிலே பெருச்சாளி செத்து கிடந்தாலும் ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும்னு அறிக்கை விட்டவன் தானே நீ.
ம்.
அப்புறம் உனக்கு என்ன பேச்சு?
புரியுது. புரியுது சார். ஆதவ் அர்ஜுனா வந்து எடப்பாடி பழனிசாமியோட யாருமே வந்து கூட்டணிக்கு வரலன்னு சொல்லிட்டு ஒரு கேலியா கிண்டலா ஒரு பேசிட்டு வந்தார். அதுக்கு பிறகு வந்து இந்த வார்த்தை, இந்த விஷயம் வந்து என்னுடைய அரசியல ஒரு கல்லா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மன்னிப்பு தெரிவிக்கும் வகையிலும் பேசியிருந்தார். அந்த பேச்சை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தனிப்பட்ட இடத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா பேசுறது அப்படின்றது, இப்போ 4 சுவருக்குள்ளே இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேங்க, கேமராக்கு முன்னாடி நான் பேசுறதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கலாம்.
ம்.
நான் உங்கள்கிட்ட ஆஃப் the record பேசுகிறேன்னு வைங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். சரி.
சரியா?
ம்.
அதனால் இதையெல்லாம் வந்து பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா தரப்பு தான் அந்த வீடியோவை கசிய விட்டுருக்காங்க.
ம். ஆ.
சரியா?
ம்.
இவங்களே எடுத்து இவங்களே தான் வெளில விட்றாங்க.
ம்.
இப்படி வெளில விடுறதுனால ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய நீண்ட நெடிய பயணம் எடுத்துக்கோங்க, 1980களிலேருந்து அவருடைய அரசியல் பயணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவரை எள்ளி நகையாடியவர்கள் எத்தனையோ பேர், இன்க்ளூடிங் நானே கூட ஏளனம் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ஆமா.
சரியா? அப்படி இருக்கும்பொழுது இதில் வந்து அவர் இதையெல்லாம் பொருட்படுத்த போகிறதில்ல. நீங்கள் என்ன வேணாலும் நீ பேசுறதுனால நீ என்ன பெரிய கரை கண்டவனா?
ம்.
நீ புஸ்ஸி ஆனந்தன் அப்படியே 50 ஆண்டுகள் அரசியலில் அப்படியே கரை புரண்டு வந்துட்டீங்களா?
ம்.
அரசியல் அனுபவத்தில் பெரிய மாஸ்டர்ஸா நீங்கள்? ஒன்றும் கிடையாது.
ம்.
சரியா? நீ பேசி உன் தரத்தை குறைச்சிக்கிற. இது மாதிரி ஒரு தலைவர் 2024 உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, தேனியில் பேசும்பொழுது, தேனி கூட்டத்தில் பேசும்போது, பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொன்னார், 2024க்கு அப்புறம் அதிமுக என்ற கட்சியே இருக்காது, அப்படியே இருந்தாலும் தினகரன் கையில் இருக்கும். சொன்னது யாரு? அன்றைய மாநில தலைவர், பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை.
ம். ம்.
தேனியில் கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், 2024க்கு அப்புறம் அதிமுக என்ற கட்சியே இருக்காது, அப்படியே இருந்தாலும் தினகரன் தான் அதுக்கு தலைமை பொறுப்பில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். சொன்னாரு.
என்ன விதி எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு பாருங்க. இன்னைக்கு அவர் ஒரு நார்மல் யூடியூபர் ஆகிட்டார்.
ம்.
சரியா? மாநில தலைவரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாநில யூடியூபர் ஆகிட்டார்.
ம்.
அதிமுகலேருந்து வந்தவர் இன்னைக்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். பாஜகவுடைய தலைவர், மூத்த தலைவர் அமித்ஷா இவரையும் அழைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வீட்டில் சென்று போய் அமர்கிறார்கள். இதுதான் எடப்பாடி பழனிசாமி. சரியா?
சரி.
நம்மை வாழ விடாதவர்கள் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும் அப்படின்ற ஒரு அந்த புரட்சி தலைவருடைய வாசகத்துக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைச்சுக்கணும்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் இந்த கடிதத்தின் மூலம் சொல்லியிருக்காரு இல்லையா, இதெல்லாம் தேவையில்லாது. அதாவது உன் பொங்க சோறும் வேணாம் பூசாரித்தனமும் வேணான்ற மாதிரி நீ உள்ளுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிட்டு போ, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல.
ம்.
சரியா? நீ என்ன கண்ணாபின்னான்னு திட்டினா எனக்கு என்ன, நீ அவனே இவனே திட்டினா எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
சரியா? தமிழகத்தை அதிகப்படியான ஆண்ட கட்சி எங்கள் கட்சி. நாங்கள் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் ஒரு மாதம் கூட தேர மாட்டார் என்று நான் உட்பட சொன்ன காலமெல்லாம் இருக்குது.
ம்.
அதையெல்லாம் மீறி தான் 4 ஆண்டுகள் அவர் ஆட்சியும் செய்தார். அதுக்கப்புறம் தமிழகத்தின் பிரதான எதிர்கட்சி தலைவராக வந்து அமர்ந்திருக்கிறார். சரியா? அடுத்து ஆட்சியை எப்படி பிடிக்க வேண்டும் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அவருக்கு.
ம். புரியுது.
அப்படி இருக்க இதில் நம்ம வந்து ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசிவிட்டார், அதை பேசிவிட்டார் அப்படின்னு இந்த வைரலாக பாருங்க வீடியோஸ்லாம். பொதுவில் நீ பேசுப்பா, தைரியம் இருந்தா மைக்கை பிடிச்சி நீ பொதுவில் பேசு, உனக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம்.
ம்.
அதுதான் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னார். இதுக்கு நான் என்னங்க பதில் சொல்ல முடியும்?
இல்ல seeman.
அவரே பேசினாருன்னு சொல்கிறாங்க, அப்புறம் அவரே தான் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
அவர் எதுக்கு பேசினார், எதுக்கு மன்னிப்பு கேட்டார் எங்களுக்கு புரியல. சரியா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன, நீங்கள் ஏதோ ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க.
ம்.
அந்த வலையில் நாங்கள் சிக்க போகிறதில்ல. எங்களை பொறுத்த வரைக்கும் நீ 4 ரூம்குள்ளே என்ன பேசினா எங்களுக்கு என்ன?
ம்.
நீ எங்களையும் இப்படி பேசுகிற, விஜயை கூட நீ அப்படி தான் பேசுவ.
ம். புரியுது. இதை பற்றி வந்து seeman கிட்ட பேசுகிறப்போ seeman என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இவர் தான் என்னை வந்து அதிமுகவோட வாங்க துணை முதல்வர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஆதவ் தான் கூப்பிட்டாரு.
2015லேருந்து இருக்கக்கூடிய ஒரு வியாதிங்க என்னென்னா, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு இவங்க கொண்டு வராங்க பாருங்க.
ம். ம்.
சுனில், பிரசாந்த் கிஷோர், இந்த மாதிரிலாம் ஆட்களை கொண்டு வந்து நாங்கள் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவே ஒரு வியாதி.
ம். ம். சரி. ம்.
அரசியலுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அரசியல்வாதி, அரசியல் தலைவர் என்பவர் மக்களுடைய எண்ண ஓட்டத்தை, அந்த பல்ஸை வந்து பிடித்தவர்களாக இருக்க வேண்டும்.
ம்.
அப்படி இருந்தவர் தான் காமராஜர், அப்படி இருந்தவர் தான் ராஜாஜி, அப்படி இருந்தவர் தான் இவர் அண்ணாதுரை, அப்படி இருந்தவர் தான் கருணாநிதி, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா.
ம். ம்.
இவங்க எல்லாருமே அரசியலில் அந்தந்த மக்களுடைய நாடி துடிப்பு என்ன என்பதனை தெரிந்து வைத்திருப்பார்.
ம்.
அவர்களுக்கு எந்த வியூக வகுப்பாளர்களும் தேவைப்படலை.
ம்.
சரியா? இது ஸ்டாலினுக்கு தேவைப்பட்டது 2014. நமக்கு நாமமே அப்படின்னு ஒன்று போனார் தெரியுமா?
ம்.
இந்த கரும்பு காட்டுக்குள்ளே காங்கிரீட் ரோடை போட்டு போய் நிற்கிறது. அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு 4 பொம்பளைங்க, எந்த கரும்பு காட்டுலையா பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு பொம்பளைங்க வேலை செய்கிறாங்க?
ம். ம்.
இல்லை இவர் உடனே சக கிழவிகளை, இல்லை சக மாணவிகளாக இருக்கலாம்ல, நீ கூட படித்த கிளாஸ்மேட்ஸாக இருக்கலாம்ல, அவங்களை கட்டி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் பதனியில் சக்கரை போட்டையான்னு கேட்கறது, அப்புறம் அந்தர் அடிக்கிறது, சைக்கிள் இப்படி இப்படி இது பண்ணுறது, சவாரி போகிறது, இதெல்லாம் எதுக்கு செட்டப்?
சரி. ம்.
என்ன அங்கே உளியை வச்சுன்னு உட்காந்துருப்பாராம்.
ம்.
இவர் அப்படியே திடீர்னு என்ட்ரி கொடுப்பாராம். இங்கே பேக்லேருந்து கேமரா. என்ன ஏடா உளியை வச்சு திடீர்னு என்ட்ரி கொடுத்தாருன்னா அவர் பின்னாலேருந்து தானே கேமரா வரணும், இங்கேருந்து எப்படிடா கேமரா வருது?
சரி, இது எல்லாமே மோடி சார், மோடி கிட்ட இருந்து கத்துக்கிட்டு தான் நீங்க ஒத்துக்கிறீங்களா?
சரி, அந்த உளியை எடுத்தீங்கன்னா சரிங்க, எதை நல்லது கற்றுக்க மாட்டீங்களா?
ம்.
இதை மட்டும் தான் கற்றுப்பீங்களா? இல்லை அந்த உளியை என்னென்ன அடிச்சிட்டு இருக்கான்னா அது வெங்கலம், வெங்கல சிலைக்கு எங்கேருந்துடா உளி வரும்? என்ன சரி, ஸ்டாலின் பின்னாலேருந்து கேமரா வரலாம், இந்த பக்கத்துல என்னடா கேமரா வருது? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன இந்த மாதிரி என்ன இது செட்டப்புக்கு ஒரு சுனில்னு ஒருத்தனை வச்சு இவர் அங்கங்கே போய் போகிறது, டீ கடையில் வந்து அப்படியே டீ குடிக்கிற மாதிரி போஸ்ட் கொடுத்து அப்படியே இது பண்ணுறது, அவர் பேட்டை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி சார், இப்படி சார், இப்படி போஸ் சார், அப்படி போஸ், எதுடா இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு?
சரி.
இதெல்லாம் அவசியமே இல்லையே.
ம்.
எதுக்குன்னா உன்கிட்ட ஆளுமை பண்பும் கிடையாது, தலைமை பண்பும் கிடையாது.
ம்.
இருக்கிற மாதிரி ஒரு பில்டப்புக்கு உனக்கு ஆள் தேவைப்படுது. சார் இப்படி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இப்படி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
நான் போய் சொல்கிறேங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் நான் போய் சொல்கிறேன், சார் அவரை வந்து மோடியை திட்டி பேச சொல்லுங்கள், 2024 தேர்தலில் பேசினா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்.
அம்மா மோடியா லேடினா அம்மா பேசினாங்கன்னா அம்மா நேஷ்னல் லீடர், அம்மா பேசினாலும் எடுபடும், நான் பேசினா அது ரிவர்ஸ் ஆகும்.
ம். சரி.
சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை இருக்குது, அதையும் சொல்கிறாரு. இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னன்னா, அவர் என்ன திட்டலையே,
ஆமா.
அவர் என்ன திட்டாத போது நான் ஏன் அவரை திட்டணும்
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னால் நீங்கள் போனீங்கன்னா அவர் பயந்தாருன்றது இல்லை. அம்மா வந்து மோடியா லேடியான்னு கேட்குறது வேறங்க. ஏன்னா அவங்க நேஷனல் லீடர். அவர் குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுது இவங்க தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாங்க.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாலேயே அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு முன்னாலேயே இவங்க டெல்லி வரைக்கும் போய் வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிழ்த்ததுலேயே ஆரம்பித்து இவங்க வந்து தேசிய அளவில் வந்து கோலோச்சி இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
சரியா? அதனால் மோடியா லேடியா என்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொல்வது எடுபடும்.
ம்.
இவர் சொன்னால் எப்படி எடுபடும்?
ம்.
அப்போ ஒரு லீடருக்கு தெரியணும் என்ன, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எங்கே பேசணும்னு. நான் திட்டினேன், கடுமையாக விமர்சனம் வச்சேன்.
ம்.
திட்டினேன்னா நான் கடுமையாக விமர்சனம் இதில் சமூக வலைதளத்தில்.
புரியுது. புரியுது, புரியுது.
ஏன்னா அது எப்படி ஒரு ஆள் அவரெல்லாம் போய் கலைஞர்னு வேற சொல்கிறீங்கன்ட்டு. ஏங்க முதல்ல என்னுடைய கால் பதியட்டோங்க தரையில், அதற்கப்புறம் இந்த தலைவர்களை எல்லாம் நான் பேசுகிறேன்.
ம்.
இது ஒரு பண்பட்ட தலைவருடைய வழிமுறை. இது எடப்பாடி பழனிசாமி.
புரியுது.
நீ என்ன, உங்கள் அப்பா வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகிற வரைக்கும் உன்னை வந்து தலைவர் ஆக்கலை.
ம்.
இதில் வேற பெருமை என்னென்னா, என்ன என் தந்தை இருந்திருந்தால் என்னை வந்து மிகப்பெரிய உழைப்பாளி, உழைப்பு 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 என்று சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அது அப்பன் புத்தி அப்படியே இருக்கு பாருங்க. இவங்க அப்பா இது மாதிரி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். என்ன தெரியுமா? ராஜீவ்காந்தி உயிருடன் இருந்திருந்தால் அவர் கொலையாளிகளை மன்னித்திருப்பார்.
ம்.
அவர் தான் உயிரோடு இருக்கார், அப்புறம் எங்கேருந்து கொலையாளி வருவான், அப்புறம் எதுக்கு மன்னிக்கணும்? இந்த மாதிரி தான் இது. உழைப்பு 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 என்று சொல்லியிருப்பார்.
ம்.
அதுக்கு அடுத்து சொல்றார் என்ன, விளையாட்டுத்துறையே இந்த உதவாணி வந்ததுக்கு அப்புறம் தான் வெளிச்சம் போட்டு தெரிய ஆரம்பித்திருக்கிறது உலகத்திற்கு. அந்த அளவுக்கு திறம்பட செயல்படுகிறார். எந்த அளவுக்கு திறம்பட செயல்படுகிறார்? சார்வாள் வந்து விளையாட்டுத்துறையுடைய மானிய கோரிக்கைக்கு சட்டமன்றத்துக்கே வரமாட்டார்.
ம்.
அந்த அளவுக்கு திறமையா முன்னாடி நாள் நைட் நிறைய விளையாட்டார் போல இருக்கு. அடுத்த நாள் சார் எழுந்துக்கல, 10:30 மணிக்கு இங்கே மானிய கோரிக்கைக்கு வர முடியாது சட்டமன்றத்துக்கு. இதுதாங்க இவங்க.
ம். புரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு ம்.
அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் ஏன் தேவைப்படுறாங்கன்றதுக்கு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஏன் தேவைப்படுறாங்கன்னா, இந்த மாதிரி பிம்பங்களை எல்லாம் முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி காண்பிப்பதற்காக உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவைப்படுறாங்க.
ம். புரியுது. ம்.
சரியா? அப்படியான ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்த ஆள் தான் இந்த ஆதவ் அர்ஜுன்.
ம்.
2014 அவரே சொல்றார், 2014 ஜெயிச்சதுக்கப்புறம், அதாவது அதிமுக ஜெயிச்சிருச்சு, ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள்லாம் வாங்கப்பா ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு ஸ்டாலின். வேற என்ன பண்ண முடியும் அவரால்?
ம்.
எல்லாம் வாங்கப்பான்னு எல்லாம் உட்காந்து இவங்க எல்லாம் சேர்ந்து என்னென்னமோ முடியும் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. 2016 ஜெயிக்க முடியல, 2021 ஜெயிக்க முடிஞ்சது. அது 3% டிஃப்ரென்ஸ் தான் ஜெயிக்க முடிஞ்சது. 13 கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு ஒன்றுக்கு போனாலும் அந்த கூட்டணி கட்சிக்காரங்களை கூட்டையே கூட்டு போவார், இங்கேயும் விட மாட்டார்.
ம்.
ஏன்னா எஸ்கேப் ஆயிடுவானோன்ட்டு.
ம்.
அப்படி கூட்டு போய் வச்சு தான் அவங்களால ஜெயிக்கவே முடிஞ்சது. சரியா? இன்னி வரைக்கும் அதான் அவன் கதை.
ம்.
என்ன அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்கள் இவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால், இவர்கள்தான் அரசியலையே தீர்மானிக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். நீங்கள்லாம் தீர்மானிக்கலப்பா அரசியலை,
ம்.
கடைக்கோடி தொண்டர்கள் தீர்மானிக்கிறார்கள் அரசியலை, வாக்களிக்கும் மக்கள் தீர்மானிக்கிறார்கள் அரசியலை. இதில் வருத்தமான விஷயம் என்னன்னா, திமுக போன்ற 75 ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட கட்சி தன்னுடைய உறுப்பினர்களை நம்பாமல் இந்த மாதிரி நபர்களை நம்பியதுதான் கொடுமை.
ம். ம்.
ஒன்றும் இல்லை சார், இந்த ரோடு நான் உங்களை கூட்டு போகிறேன் சார். இந்த ரோடில் இருக்கக்கூடிய திமுக, நான் எங்கள் தலைவரை போட்டு இப்படி பேசுகிறீங்கன்னு பேசுவாப்பில், ஆனால் நல்லா தான் பேசுவாப்பில்.
ம். ம்.
சரியா, நான் கூட்டு போகிறேன், வா தம்பி இங்கே வா, இந்த ரோடில் எவ்வளோ ஓட்டு பார்க்குன்னு கேளுங்க.
ம்.
இதுக்கு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா கேளுங்களேன் அவன்கிட்ட.
ம்.
அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நீங்கள் வேணால் வீடியோ வேணால் எடுங்க. அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அண்ணா இந்த ரோடில் 30 வீடு இருக்குங்க, 30 வீட்டில் 20 வீடு தாங்க ஓட்டு போடுவோம். இந்த 20 வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 8 வீடு சூரியன், 12 வீடு இளண்ண
ம்.
சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அடுத்த ரோடில் விசிகானே, அடுத்த ரோடில் விசிகா, அந்த பக்கம் ஒரு 4 வீடு தேமுதிகானே சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
டேட்டாவை கையில வச்சுட்டு இருப்பாங்க. ம். ம்.
கட்சிக்காரனுக்கு தெரியாதயா இவங்கெல்லாம் தெரிய போகுது?
ம்.
இவனுங்க என்னமோ 4 லேப்டாப்பை வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு பயங்கரமாக இது பண்ணிக்கிட்டு.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, தினகரனுடைய 2017 இதே இடத்துல தான் இருக்கேன் நான்.
ம்.
என்னை கூப்பிட்றாரு ஜனாவா, அந்த பிஏ ஒருத்தன் தினகரன்.
ம்.
ஏய் எங்கேயா இருக்க, வாயா வீட்டுக்கு, அம்மா மேடம் கூப்பிட்றாங்க. சரி போகிறேன். போனால் தினகரனோட ஒய்ஃப் அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பார்ப்பாங்க, வெரி கேப்பபிள் பர்சனாலிட்டி.
ம்.
அவங்க உட்காந்துருக்காங்க, இந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, இவங்க எல்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் கம்ப்யூட்டர் வச்சு லேப்டாப் வச்சு உட்காந்துருக்காங்க. ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்க.
ம்.
உள்ள பண்ண வாங்க கிஷோர், மீட்டிங் போயிட்டுருக்கு. அப்படியா? இல்லை இடைத்தேர்தல் அறிவிக்க போகிறாங்க, ஆர்கே நகரில் எப்படி நம்ம வந்து வியூகம் கொண்டு வரணும்னு நம்ம வந்து திட்டமிட போகிறோம் அப்படின்னு.
ம்.
அப்படியா? அவங்க எல்லாம் சொன்னாங்களா? சொன்னாங்க. அவங்க எல்லாம் கிளம்பி அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செய்யாதீங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
ம்.
ஏன்னா ஆர்கே நகர் என்பது என்ன மாதிரியான தொகுதி? உழைப்பாளிகள், மூட்டை தூக்குறவங்க, லோடுமேன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடைநிலை உழைப்பாளிகள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி அது.
ம்.
அந்த தொகுதியில் போயிட்டு நீ லேப்டாப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே பிளான் பண்ணிடுவீங்களாமா? அப்படியே 4 கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணுவீங்களா மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு? அப்போ மக்களை இப்போ புரிஞ்சுக்கணும். நீங்கள் தொகுதிக்கு போவோம், தொகுதிக்கு போனால் நம்மளை திட்டுறாங்க கண்ணா பின்னான்னு.
ம்.
ஏன்னா அந்த சமயத்தில் பன்னீர்செல்வம் பதவி விலகி அப்போ இவர் எடப்பாடி பழனிசாமி வந்த புதுசு, ஒட்டுமொத்த மாநிலத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவை கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவி இருந்த எண்ண ஓட்டம் பரவி இருந்த சமயம் அது.
ம். ஆமா. ம்.
ஆர்கே நகர் என்பது அதிமுகவுடைய தொகுதி அது.
ம்.
பல முறை அதிமுக ஜெயிச்ச தொகுதி அது.
ம்.
சரியா? அந்த தொகுதியில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க உங்களை. முதல்ல அதை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு 6 பெண்கள் அங்கே அனுப்பி வச்சாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க எல்லாம் போனபோது அந்த மக்கள் செருப்பு தொடப்பத்தை எடுத்து காமிச்சாங்க, அம்மா உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரீங்களா அப்படின்ட்டு. இதுதாம்மா நிலவரம், இதை லேப்டாப் வச்சு நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. அந்த தொகுதியை அவருக்கு பண்ணி காமிச்சாங்க பாருங்க, அதுவும் சாதனை.
ம்.
7 மாதங்களில் அந்த தொகுதியை கன்வெர்ட் பண்ணி தனக்கு ஆதரவாக கொண்டு வந்து 56% கிட்ட வாக்குகளை வாங்கி காமிச்சாங்க பாருங்க, அது சாதனை. அது தினகரனுடைய சாதனை, அவங்க மனைவி, அவங்க அணுவணி, இவங்களுடைய சாதனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை எப்படி செஞ்சிருக்க முடியும்? 4 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு பண்ண முடியுமா?
ம்.
களத்துக்கு போனவங்க இவரெல்லாம் களத்தை பார்த்துருப்பாரா? ஆதவ் அர்ஜுன் களத்தை பார்த்துருப்பாரா? அந்த ஏசி காரை விட்டு இவங்கெல்லாம் இறங்கியிருப்பாங்களா?
ம்.
சும்மா வந்து 4-5 சின்ன பசங்களை விட்டு போய் இதை எடுத்துகிட்டு வா, இந்த டேட்டாவை எடுத்துகிட்டு வா, இந்த டேட்டாவை எடுத்துகிட்டு வா அப்படின்னு வாங்கி வச்சுட்டு இந்த டேட்டாவை வச்சுட்டு பேசுறது, அது யார் வேணாலும் பேசலாம், அது இதுக்கு நீ.
ம்.
அதனால இவங்களெல்லாம் ஒரு அளவுகோலாக கொண்டு வராதீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக அருமையாக அதுக்கு பதில் சொன்னார்.
ம்.
அப்படின்னு சொன்னாராம், அவரே ஏதோ மன்னிப்பு கேட்டாராம், இது எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்ட்டு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
புரியுது. இபிஎஸ்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து seeman வந்து குரல் கொடுக்கறத நம்ம பார்த்துருப்போம். இந்த விஷயத்துலையும் அப்படிதான் பண்ணியிருந்தார். ஆனால் கூட்டணிக்கு ஏன் போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தந்தி பாட்காஸ்ட்டில் கூட கேட்டிருக்கிறப்போ அவர் என்ன சொன்னார், ஒரு இதுக்கு மாற்று இன்னொரு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விதமாக பேசுகிறாரு. தனிச்சு நிற்கணுன்றதுல உறுதியாக இருக்காரு. ஏன் அதிமுக கூட போகக்கூடாதுன்ற கேள்விக்கு
சரி, அவர் வந்து இபிஎஸ்க்கு ஒரு பிரச்சனைனால வராருன்னுலாம் எடுத்துக்காதீங்க.
ம்.
ஸ்டாலினுடைய உருவ வந்து எரிக்கப்பட்டது கர்நாடகாவில், அதுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
ம். ஆமாம்.
திமுக காரனே எதுவும் பேசலை.
இவர் கண்டனம் தெரிவிச்சார்.
ம்.
சரியா? அதனால சீமானுடைய இயல்பு அது.
ம்.
நீங்கள் அவரை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் உங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, இல்லை உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உங்களுக்காக வந்து நிற்கக்கூடிய நபர் தான் seeman.
ம்.
அதனால் அவரை வந்து நீங்கள் இதை வந்து ஒரு அளவுகோலாக நீங்கள் எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரியான பொது பிரச்சனைகளில் அவர் வந்து குரல் கொடுக்கக்கூடியதை வந்து நீங்கள் வந்து ஒரு இதுவாக எடுத்துக்க முடியாது.
ம்.
ஆனால் சீமானுடைய மன ஓட்டம் என்னன்னா, நான் என்னுடைய தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை, நான் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசியல் குழு கொண்டு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
எல்லா தலைவர்களும் சொல்லக்கூடியதுதான் மாற்றத்தை கொடுக்குறோம்னு, கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
ம்.
ஆனால் நான் உண்மையிலேயே அந்த மாற்றத்திற்கான ஒரு சக்தியாக நிற்க விரும்புகிறேன், தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை அப்படின்றதான் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்குது.
இல்ல, அதனால நான் தோத்தா கூட பரவாயில்லன்னு அவரு சொல்றாரு.
அது ரொம்ப தெளிவாக இருக்கு. நீ ஓட்டு போடு போடாத, எனக்கு என்ன இப்போ, அதுதானே அவர் பேசுகிறாரு.
ம்.
நீ ஓட்டு போடு போடாத, எனக்கு என்ன இப்போ, பட் உனக்கு குரல் கொடுக்கக்கூடிய நபரை நான் தான் இருப்பேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
ரொம்ப சிம்பிள்.
புரியுது சார். நம்மளே பேசுறப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, கிட்டத்தட்ட 38 லட்சம் வாக்குகளை வந்து வேஸ்ட் பண்றாரு seeman, அந்த வாக்காளர்களை வந்து வீணடிக்கிறாரு seeman நீங்க சொல்லியிருந்தீங்க.
இல்லை வேஸ்ட் பண்ணுறாருன்னு நான் சொல்ல மாட்டேங்க. நான் என்ன சொல்வேன்னா, சரி 38 லட்சம் வாக்காளர்கள் வந்துட்டாங்க அப்படின்றதே உங்களை வந்து தமிழ்நாட்டின் ஒரு பிரதான சக்தியாக மாற்றிவிட்டது.
ம். ம்.
சரியா? ஒரு முக்கியமான சக்தியாக நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள்.
ம்.
இனிமேல் நீங்கள் வந்து 2% 3% சும்மா அந்த பக்கம் இருந்த ஃப்ளை பை சைடு ஆள் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது தமிழகத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் இது வந்து நான் வந்து திமுக ஆட்சியாக பார்க்கல. இது வரைக்கும் திமுக பல முறை ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம்.
அப்பொழுதெல்லாம் இல்லாத ஒரு அளவுக்கு மோசமான ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்குது. ஸோ இது திமுக ஆட்சி, திமுகவினருக்கே இதில் பாதகம் நிறைய இருக்க மாதிரியான ஒரு ஆட்சி தான் இது நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரத்தீஷ் யார்?
ம்.
யார் அவன்?
யாரோ ஒரு தனிநபர்.
ஆகாஷ் யார்?
எல்லாமே தனிநபர்.
இவங்கெல்லாம் எங்கேருந்து 300 கோடி 400 கோடி? இந்த இந்த அறிவு கட்ட முண்டங்க என்னன்னா, அது எங்கள் இலையில் பார்த்தீர்களா வஞ்சிரம் மீன் இருக்கிறது, அப்புறம் இந்த மீன் இருக்கிறது, அது சிக்கன் இருக்கிறது, மட்டன் இருக்கிறது. அவன் ஒரு வேளை சோத்தை போட்டுவிட்டு உன்னை போட்டு அனுப்பிச்சுட்டு அவன் என்னடானா 400 கோடி 500 கோடி 600 கோடி வீடு கட்டின்னு இருக்கான். இதுங்க இவர் ஸ்டாலின் சோறு போட்டிருக்கு. அந்த இது இது என்ன கோவை சரளா சொல்லுமே, சார் சோறு போட்டுருச்சு சோறு போட்டுருச்சுன்னு, அந்த மாதிரி சோறு போட்டுருச்சு ஸ்டாலின் சோறு போட்டுருச்சுன்னு நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. அப்போ இந்த 200 ரூபாய் கேஸுங்களுக்கு இவ்வளவுதான் புத்தி. சரியா? ஆனால் நியாயமாக கேட்க வேண்டியது என்ன? இங்கே அகற்றப்பட வேண்டியது இந்த கும்பல், இந்த பொம்மை ஸ்டாலினை வைத்துக்கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கும்பல் அகற்றப்பட வேண்டியது. இது அசாதாரண சூழல். சாதாரணமான சூழலில் திமுகவா அதிமுகவா seeman சொல்வது சரி, திமுகவும் தேவையில்லை அதிமுகவும் தேவையில்லை என்று seeman சொல்வதை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
ஆனால் இது அசாதாரணமான சூழல். இது திமுக பற்றியது இல்லை. அது ஒரு கும்பல் வந்துட்டு இதை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு தொங்கு சதைகள் மாதிரி 4 கூட்டணி கட்சி தலைவர்கள், இதுக்கு வெக்கமே கிடையாது. டீ விழுதுங்க. அந்த இவ ஸ்டாலின் வந்து டீ, ஸ்டாலினால் ஒரு டீயை சிந்தாமல் கூட குடிக்க முடியாதுன்றது வேற விஷயம். சரியா? ஒரு கப்பு டீயை கூட சிந்தாமல் குடிக்க முடியாது ஸ்டாலினால். ஏன்னா அதுதான் ஸ்டாலினுடைய திறமை. சரியா? அந்த டீ சிந்தினா இவர் கோடி போய் தொலைக்கிறாரு.
சரி.
இப்படி யார்? வைகோ.
இது ஒரு கூட்டணி, சரியா? இப்படியான ஒரு கூட்டணி, இப்படியான ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்தை நியாயப்படுத்துறாங்க, என்னென்னு எங்களிடம் எண்ணிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இவங்களை இவர்களுடைய மொழியில் சென்றுதான் நீங்கள் வீழ்த்த வேண்டும்.
ம்.
அதுல நீங்க உங்களுடைய தனித்துவம் இழக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறத நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் அசாதாரண சூழல் வரும்பொழுது எல்லாரும் ஒண்ணுக்கு சேரணுமா வேணாமா?
சரி.
இன்னைக்கு இந்தியா இருக்குங்க, இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் போர் தொடுக்குதுன்னு வைங்க, அசாதாரண சூழல் தானே அது.
ம். ம்.
அப்போது நாம மோடி, சோனியா காந்தின்னு பேசிக்கிட்டு இருப்போமா? இல்லை, பிரதமர் யாரோ அவர் பின்னால் நம்ம எல்லாருமே அணி திரளுவோம் தானே.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சில முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்றத நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் seeman அவர்கள்.
புரியுது.
அவருடைய தனித்துவத்தை இழக்கணுன்றதுல நானும் விரும்பலை.
ம்.
அவர் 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 பேசக்கூடியது முழுக்க நியாயம் வாய்ந்ததே. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, அதை யோசிங்கன்ற.
ம். ம். சார், அதுக்கு வந்து அவர் நல்ல ஒரு பதிலா ஒன்று சொல்லியிருக்காரு. நபிகள் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு பாவத்திற்கு இன்னொரு பாவம் வந்து சரியா இருக்காது, புண்ணியம் தான் சரியா இருக்கும், நெருப்பு நெருப்பால் அமைக்க முடியாது அப்படிலாம் சொல்லியிருந்தாரு.
இது நெருப்பு இல்லைங்க, ஒரே தராசுல வைக்கிறது சரிங்க.
அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தராசுல வைக்கிறாரா? ம்.
அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தராசுல வைங்க, நான் வேணாம்னு சொல்லல. இது திமுகவுக்கு எதிரான ஒரு ஆட்சி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
திமுக காரனே அவனும் இங்கே இல்லையே, அவன் பாவம் ஏதோ பஜ்ஜி கடையில் சண்டை போடுறான், பிரியாணி கடையில் சண்டை போடுறான், ஏதாவது கூட்டம் மகளிர் அணி கூட்டம் நடந்தால் பெண் காவல்துறை அதிகாரியிடம் போய் சில்மிஷம் பண்ணுறான், இல்லை ஞானசேகரன் மாதிரி அன்பு தம்பி ஞானசேகரன் மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறான். அந்த வழி அப்படி.
ம்.
அதனால் சரியா, இவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே திமுகவினரே பயனாளிகளாக இருக்காங்களா? இல்லையே.
ம்.
இங்கே அந்த உதவாநிதி, அவன் சுற்றி இருக்கக்கூடிய ரதீஷ், அவன் சுற்றி இருக்கக்கூடிய அவன் என்னமோ அவன் பேர் என்ன, ஆகாஷ் பாஸ்கரன்றான் அவன். இவனுங்க தானே இங்கே வந்து நிற்கிறாங்க. இவங்க 500 கோடி, 600 கோடி, 1000 கோடின்னு சுட்டிட்டு போகிறதுக்கு இது நம்ம ஆட்சி நடத்தணுமா?
ம்.
இதுதான் நம்மளுடைய கேள்வி. வாக்களித்தவர்கள், திமுகவுக்கு வாக்களித்தவர்கள் யாராவது மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்னு சொல்கிறாங்களா? ஆசிரியர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க சிறுபான்மை மக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. தலித்து மக்கள் இதுவரையில் இல்லாத அளவிற்கு தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள் அரங்கேறி வருகிறது தமிழ்நாட்டில் அப்படின்றத அவங்களே ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அப்போ யாருக்குமே மகிழ்ச்சி இல்லாத ஒரு ஆட்சி நிற்பதற்கு நம்முடைய தனித்துவம் என்பதனை பணயம் வைத்து நம்ம அதை செய்ய போகிறோமா அப்படின்றதான் கேள்வி. இந்த கேள்வியை சீமானுடைய பார்வைக்கு விட்டுடலாம்.
ம். ம்.
அவர் தான் சிறந்த முடிவு எடுக்க முடியும்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.